இன்று எனக்கு பிறந்தநாள். ஒரு பயங்கரமான சந்தோஷம், கரெக்டுங்களா? விஷ் பண்ணாங்க. அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. எங்கள் பாப்பா விஷ் பண்ணா, வீட்டில் ஒய்ஃபு விஷ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து கேக்கு வெட்டலாமா, ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடலாமான்னா அதில் பெரிய ஈடுபாடு நமக்கு இல்லை, சரிங்களா? வீட்டில் ஒய்ஃபு எனக்கு இன்றைக்கி பிறந்த இந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாப்படி, சரிங்களா? நான் வந்துட்டு ரொம்ப அதிகமான பிறந்த நாளில் ஈடுபாடான விஷயத்தை செய்கிறதாகட்டும், அப்புறம் பிறந்த நாள் கொண்டாடி ஆகணும், எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து தரணும் அப்படின்ட்டு எனக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் வந்து மேக்ஸிமம் எதிர்பார்த்ததும் இல்லை. நான் வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுன்ட்டு எங்கள் அம்மாட்ட சின்ன வயசில் கேட்டதும் இல்லை, சரிங்களா? ரொம்ப வற்புறுத்திக்க மாட்டேன். எனக்கு பிறந்தநாள் அப்படி தான். நான் ரொம்ப பெருசாக விமர்சையாக கொண்டாட மாட்டேன். ஒன்று. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த பிறந்தநாள் வந்துட்டு நம்ம ஒவ்வொருத்தரையும் பிறக்கிறோம். நம்மளை விட கொண்டாடுறது வந்து நம்ம தாய்மார்களை கொண்டாடணும். நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம பிறந்த தருணம் நம்ம எத்தனையோ பேர் சண்டை பிடிப்போம். எனக்கு அது வாங்கித்தா, என்னை எதுக்கு பெற்ற, பிறந்த நாளுக்கு அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் பிறந்த நாள் சென்னை போய் தான் கொண்டாடுறதுக்கு ஆரம்பித்தேன். சென்னை போயிட்டு எனக்கு ஒரு இருபது வருஷம் கழிச்சு தான் நானே சம்பாதிக்கும் போது என்னோடய காசு செலவு பண்ணி பண்ணோம். ஏன்னா நம்மளை கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தி ஒரு பத்தாவது படிக்க வைக்கிறதே பெருசு. காலேஜெல்லாம் படிக்க வைக்கிறாங்க, அது ஏகப்பட்ட செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க, கரெக்டுங்களா? அந்த செலவோட செலவாக நம்ம அதையும் இதையும் கேட்டு தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே எண்ணம் இருக்குது. அதை வேணால் நான் யாருக்கிட்ட எங்கள் அம்மா அப்பாட்டுக்களை கேட்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா எனக்கு ஒரு எட்டு எட்டு ஒம்பது டைமு கேக்கு, பிறந்தநாள் கேக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. எங்கள் ஒய்ஃப் ஒரு நாலஞ்சு டைம் எடுத்து கொடுத்துருப்பாப்படி, சரிங்களா? இது என்னென்னா நம்ம ஒரு பெத்த தாய் நம்மளை பெக்கும் பொழுது, நம்மளை நம்ம பிறக்கும்போது எவ்வளவு வலி இருக்குது தாய்க்கு. நம்மளுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறத விட அவங்களுக்கு அவங்கள அவங்கள வந்து வச்சு கொண்டாடணும். அந்த அன்னைக்கு நம்ம பிறந்த நாளை வந்துட்டு அவங்களுக்கு கொண்டாடணும். நம்ம கேக்கு வெட்டுறதுக்கு முன்னாடி அவங்கள கேக்கு வெட்ட சொல்லிட்டு நம்ம வெட்டணும். அது ஒரு சந்தோஷம். மேக்ஸிமம் நான் யா அப்படி கேட்க எனக்கு ஃபஸ்ட்டு தான் அந்த புரிதல் இருக்குது, தேவையில்லாமல் தொல்லை பண்ணக்கூடாதுன்ட்டு, கரெக்டுங்களா? நம்ம எல்லா பக்கமும் நே எல்லா பக்கமே பிறந்த நாளுக்கு அவங்க பசங்க தான் ரொம்ப கொண்டாடுறாங்க. அதை நான் இது சொன்னால் நிறைய பேர்த்துக்கு புரியாது இந்த விஷயம். யோசித்து பாருங்களேன். இப்போ பொண்ணுங்க நல்லா யோசிப்பாங்க, பசங்களும் யோசிக்கிறாங்க, பொண்ணுங்க நல்லா யோசிப்பாங்க.
அம்மா அப்பாட்ட காலில் ஆசீர்வாதம் வாங்குறதாகட்டும், எங்கேயோ வேறு யாராச்சும் கூட போய் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பெற்றெடுத்த அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேர் தான் பயங்கரமான நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு, ஒரு பெரிய விஷயம். இவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாவே நல்லா தான் இருப்போம். சரிங்களா? ரொம்ப இதில் வந்துட்டு ஏன்னா நம்ம இது க்ளியராக தெளிவாக சொன்னாலும் ஒரு சிலருக்கு புரியாது. சரிங்களா? இது க்ளியராக சொன்னாலும் இதெல்லாம் ஒரு விஷயமானு கேட்பாங்க. காலங்காலமாக எல்லா பக்கமும் இப்போ பிறந்தநாள் விஷ் வந்து ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. எனக்கு டெடிகேட்டும் கூட நிறையா பிறந்தநாள் பற்றி வரும். நான் எனக்கு பிறந்தநாள் நான் பெருசாக பார்த்துக்க மாட்டேன். கரெக்டுங்களா? அதுக்கு நான் என்ன மாதிரியே எல்லோரும் இருக்கும்னு சொல்ல. சரிங்களா? நம்மளோட பிறந்தநாளுக்கு நம்மளை பிறப்பித்த நமது தாய் தான் காரணம். அந்த தாய்க்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பர்த்டேக்கு கேக்கு வெட்டும்போது தாயை ஃபஸ்ட்டு வெட்ட சொல்லுங்கள், அப்புறம் நம்ம வெட்டிக்கலாம். ஸோ எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு பிரியம் இருக்குது. நிறைய பேர் என்னை பெற்றுட்ட, நீ வளர்த்துட்ட, எனக்கு பிறந்தநாள் ட்ரெஸ் வேணும், ட்ரீட்டு வாங்கி வச்சு கொடுட்டா, கண்டபடி காசு கேட்டால் அந்த அன்னைக்கு தொல்லை பண்ணுறோம். நம்மளை பெற்றெடுக்கும்போது அவங்களுக்கு வலி என்ன வலி இருக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அந்த அன்னைக்கு. கரெக்டுங்களா? நம்மளை விட அவங்க அவங்களுக்கு தான் நம்ம கொண்டாடணும். உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு எடுத்து கொடுத்து நல்லபடியாக கொண்டாடுங்க. ஒவ்வொரு நாளும் நல்லபடியாக போக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாள்லன்னு சொல்கிறேன். என் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கும் வருது, எப்பவுமே பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கும் சொல்கிறேன். சரிங்களா? நமக்கு பிறந்தநாளை விட நம்ம அம்மாவுக்கு நம்ம அந்த ஒரு புது துணிக்கு இது எடுத்து கொடுத்து நம்மளுக்கு என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சால் ரொம்ப ஒரு பெருமைப்படுவாங்க, ஒரு நாலு பேர்த்துக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். சரிங்க. ஒரு சிலருக்கு புரியும், ஒரு சிலருக்கு புரியாது. நன்றி.